அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன உறவுகளே இன்றைக்கி சாப்பாடு? எங்கள் வீட்டில் வந்து காலை சாப்பாடு தான். காலையிலே வந்து சாதம் வடிச்சிட்டேன். வந்து இன்றைக்கி வந்து ஆட்டுக்கறி குழம்பு வைக்க போகிறேன். இன்றைக்கி நான் எப்படி ஆட்டுக்கறி வைக்கிறேங்கிறது, ஆட்டுக்கறி குழம்பு வைக்கிறேங்கிறத நான் இன்றைக்கி உங்களுக்கு காமிக்கிறேன். என்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்கிறேன் உறவுகளே, பாருங்கள். இப்போ வந்து எண்ணெய் சட்டி நல்லா மண் சட்டி, இன்றைக்கி மண் சட்டியில் தான் நான் குழம்பு வைக்க போகிறேன். இன்றைக்கி மண் சட்டி வந்து நல்லா காஞ்சிச்சு உறவுகளே. நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். மல்லாட்டெண்ணெய் தான் உறவுகளே, மல்லாட்டெண்ணெய் தான். அடுத்தது என்னன்னா, இது நான் அரைக்கக்குள்ளே காமிக்குன்னு பார்த்தேன், என்னால் காமிக்க முடியல உறவுகளே. இதே பாருங்கள், இப்போ ஸ்டாண்டே இன்னும் எனக்கு இன்னும் ஸ்டாண்டு வந்து செட் ஆகலை. ஒரு ஸ்டாண்டு ஒன்று முந்நூற்றம்பது ரூபா போட்டு ஸ்டாண்டு வாங்கின உறவுகளே, அந்த ஸ்டாண்டு ஒன்றும் எனக்கு சரி வரல. கீழெல்லாம் தரெல்லாம் தெரிய மாட்டேங்குது. அப்படியே நம்ம மட்டுமே ரீல்ஸ் பண்ணுற ஸ்டாண்டு மாதிரி தெரியுது. எனக்கு பிடிக்கவே இல்லை. இங்கே அடுப்பு நல்லா தெரியுதா என்னன்னு தெரியல, அது தெரிஞ்சால் போதும் எனக்கு. இங்கே பாருங்க உறவுகளே, இதில் வந்து இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் எல்லாமே வந்து உங்களுக்கு தான் தெரியல, நான் எப்பவுமே அம்மியில் தான் வச்சு நடத்துவேன்னு அம்மியில் வச்சு நடத்திருக்கேன். இதை வந்து இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு உறவுகளே. கடுகு நான் போடல, கடைசியாக தான் தாளிப்பேன். இப்போ வந்து இது வே சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு இது எல்லாமே இப்போ எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு எல்லாமே நம்ம ஒன்றா வந்து அரைச்சதால வந்து நல்லா இது நல்லா வதங்கணும் உறவுகளே. வர வதங்கின பிறகு தான் நம்ம தக்காளி சேர்க்கணும். கீரி ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம் உறவுகளே. வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம நறுக்கி வச்சு தக்காளி சேர்த்துக்கோம். இப்போ வந்து தக்காளி வதம் வதங்கிறதுக்காக தேவையான உப்பு சேர்த்துக்கலாம் உறவுகளே. எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோம், போதும்.
ஏன் அரி கூப்பிட்ற? உப்பு போட்டாதான் உறவுகளே இந்த தக்காளி வந்து நல்லா குழண்டு நல்லா வருது. உப்பு போடலன்னா அப்படியே ஒரு மாதிரி அப்படி நெத்து மாரி கிடக்கு தக்காளி. உப்பு போட்டால் டக்குன்னு வதங்கிடுது. அடுத்து வந்து மட்டன் தூள் பத்து ரூபா பாக்கெட் வந்து நான் பிரித்து இப்போ இந்த வெங்காயம் தக்காளி இருக்குல்ல, இப்போ வதங்கிட்டு இருக்குல்ல, அது கூட நம்ம இந்த இதை வந்து சேர்த்துக்கோம். அடுத்த வாட்டில் நல்லா கிட்ட நல்லா ஸ்டாண்டு வச்சு நான் அழகாக சமைக்கிறத காமிக்கிறேன் உறவுகளே உங்களுக்கு. இங்கே பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த மட்டன் தூளை வந்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அனல் அடிக்குது சூப்பா. கொல்லையில் வர வேலை இருக்கு உறவுகளே, கொல்லைக்கு வர போகணும், நேரம் ஆகுது. சாப்பாடு செஞ்சு முடிச்சுட்டு இன்னைக்கு ஆள் வரல இன்னைக்கு வேலை செய்யறதுக்கு. இன்னைக்கு ஆனால் பஞ்சு தான் இன்னைக்கு வருது, வந்து இறங்குது. பஞ்சு வந்து இறங்குது இன்னைக்கு, கோழி குஞ்சு இறங்குது. இன்னிலேருந்து கொட்டாயில் செம்ம வேலை இருக்கும். இங்கே பாருங்க உறவுகளே, வெங்காயம் தக்காளி அந்த மட்டன் தூள் போட்டது எல்லாமே நல்லா வந்து வதங்கியிருக்கு. இங்கே பாருங்க. இதுக்கப்புறம் இது கூட மட்டன் சேர்த்துக்க வேண்டியதான். ஏற்கனவே வந்து நான் ரெண்டு மூணு டைம் வந்து மட்டனை வந்து கழுவி வச்சுருக்கேன் உறவுகளே. இப்போ இந்த மட்டன் வந்து இது கூட நம்ம சேர்த்துக்குவோம். மட்டன் வச்சு இப்போ இது இது கூட சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம் உறவுகளே.
இப்போ வந்து மட்டன் வந்து வதங்கிட்டு இருக்குது. இப்போ அது கூட நம்ம வந்து குழம்பு மிளகாய்த்தூள், நம்ம வீட்டுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் அரைப்போம்ல உறவுகளே, அதை வந்து இப்போ நான் சேர்த்துக்கிறேன். நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. இங்கே பாருங்க உறவுகளே, நல்லா கறி வந்து நல்லா வதங்கி வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்த்துக்குவோம். பாருங்க, இப்போ வந்து உறவுகளே வெங்காயம் தக்காளி சிக் மட்டனு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு வந்து ஆட்டுக்கறி குழம்பு தான் வைக்க போகிறேன், கிரேவி கிடையாது. இப்போ இதில் வந்து ஏற்கனவே நம்ம தக்காளிக்கு உப்பு போட்டோம் இல்லையா, அந்த உப்பு காரம் நம்ம மிளகாத்தூள் போட்டது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு தேவையாக இருந்தால் நம்ம போட்டுக்கலாம். இப்போ லைட்டாக உப்பு தான் உறவுகளே கம்மியாக இருக்குது, காரெல்லாம் கரெக்டாக இருக்குது. உப்பு போட்டோம் உறவுகளே, இப்போ கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குது உறவுகளே. இப்போ வந்து குழம்புலாம் கூட்டி வச்சாச்சு. இப்போ கொதிக்க வேண்டியது மட்டும்தான் பாக்கி. இதுக்கு வந்து நம்ம உருளைக்கிழங்கு தேவைன்னா இதில் ரெண்டு அரிஞ்சு நம்ம போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வேணும் தேவையாக இருக்கிறவங்க வேணும்னா உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க உறவுகளே. நான் இன்னைக்கு வந்து உருளைக்கிழங்கு தான் போட போகிறேன். அதோ இன்னும் ஒரு சம் இன்னும் ஒரு மெத்தட் இருக்குது. சில பேர்த்துக்கு வந்து குழம்பு வந்து கொஞ்சம் உப்பு வந்து கறி கறி குழம்புல வந்து உப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சுன்னா அப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கை நாலாக வெட்டி நம்ம வந்து குழம்பு கூட நம்ம சேர்த்தோம்னா அந்த உப்பு எல்லாமே அந்த உருளைக்கிழங்குல இழுத்துக்கும். அதனால் நம்ம உப்பு வந்து நமக்கு திட்டமாக வந்துடும். ஆனால் சில பேர் வந்து கறி குழம்புக்கு உருளைக்கிழங்கும் போடுவாங்க.
சில பேர்த்துக்கு பிடிக்கும். நானும் போட்டிருக்கேன் ஆட்டுக்கறி குழம்புல, அதனால தான் நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க, ஆப்ஷன் தான். இப்போ பாருங்க உறவுகளே, நான் குழம்பு கூட்டி வச்சுட்டேன்ல, நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்க உறவுகளே, குழம்பு கூட்டி வச்சது. இதே பேர் உருளைக்கிழங்கு நான் போட்டது. இந்த இதான் உருளைக்கிழங்கு. அவ்வளோதான். குழம்பு நான் கூட்டி வச்சுட்டேன். இப்போ மூடிக்கலாம், கொதி வரணும். பாருங்க உறவுகளே, குழம்பு வந்து நல்லா கொதிச்சு நல்லா சுண்டி இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து குழம்ப தாளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் தாளிக்கல, இப்போ தான் தாளிக்க போகிறேன். தாளித்து குழம்பை இறக்கி சாப்பிட வேண்டியதான். அப்புறம் அவ்வளோதான் உறவுகளே, குழம்பு கொதிச்சிச்சு. அவ்வளோதான் உறவுகளே, குழம்பு கொதிச்சிச்சு. இப்போ நம்ம இறக்கிக்கலாம். எண்ணெய் ஊற்றி அப்புறம் தாளிக்கணும், அவ்வளோதான். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிச்சு உறவுகளே. இப்போ வந்து கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்குவோம். அரே எங்கேயும் போவாத, அண்ணன் எங்க போய் அண்ணன் போய் கூட்ட ஓடு சாப்பிடுவோம். அவ்வளோதான் உறவுகளே. அவ்வளோதான் உறவுகளே, சாதம் வடிச்சாச்சு, காட்டுக்கறி குழம்பு வச்சாச்சு. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷலுங்கிறத மறக்காத கமெண்டில் சொல்லுங்கள் உறவுகளே. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.